Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ வந்து நம்ம கொலுசோட கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். சில்வர் கொலுசில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு மாடல் இதில் ஒரு 4 மாடல் அவைலபிள் இருக்குது. இதில் சிம்பிள், முத்து வச்சது, முத்து இல்லாதது, ப்ளைனாக உள்ளது, அந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு இருக்குது. இதில் கொலுசில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் இருக்குது உங்களுக்கு. 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 8.5 இன்ச்சு, 9 இன்ச்சு, 9.5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சைஸஸ் வருது. சைஸஸ் என்னன்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டுக்கு வளையலுக்கு நம்ம பார்க்குற மாதிரி தான் கொலுசுக்கும் இதே சேம் தான் அளவு வரும். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு தான் இன்ச்சஸ் கணக்கு. இதுலேருந்து இது வரைக்கும் 7 இன்ச்சு வந்ததுன்னா 7 சைஸு, 8 இன்ச்சு இருந்ததுன்னா 8 சைஸு. இது வந்து நம்ம காலோட சுற்றளவு இந்த மாதிரி சுற்றி பார்க்கும்போது என்ன அளவு வருதோ அதுதான் கொலுசோட அளவு உங்களுக்கு. இதில் மாடல் காட்டுற பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளான மாடல் பாருங்கள். பார்த்தா முத்து இல்லாதது, இந்த லாஸ்ட்டில் மட்டும் முத்து வரும். நடுவுலலாம் எந்த முத்தும் இருக்காது, எனாமலும் இருக்காது. பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் ஒரு ரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க டிசைன் பார்த்து. இது வந்து ரவுண்டாக சவுண்டு கம்மியாக வேணுங்கிறவங்க, இல்லை ஜாலராகவே வேண்டாங்கிறவங்க இந்த மாதிரி டைப்பில் எடுத்துக்கலாம். காலேஜ் கொலுசு மாதிரி வரும் உங்களுக்கு பாருங்கள். இது ஒரு டைப்பு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எனாமல் மட்டும் வரும் பாருங்கள். நடுவில் நடுவில் பால் வச்சு ஒரு எனாமல் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்கள், 3 நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 எனாமல் கொடுத்துருப்பாங்க. நடுவில் ரெண்டு ரெண்டு பால் மாதிரி வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கார்னர் கார்னர் முத்து வரும். இந்த கார்னர் வரும், இந்த கார்னர் மட்டும் முத்து வரும் இதில். இது ஒரு டைப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து நடுவில் முத்து வரும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா கார்னர் முத்து. இது பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய முத்து டைப் பாருங்கள். இதில் ஒரு இந்த நடுவில் இந்த நடுவுலையும் முத்து வச்சு ரெண்டு பக்கம் எனாமல் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதுவும் வந்து ஓரளவுக்கு சவுண்ட் வரும், சிம்பிளாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் சவுண்டோட வேணுங்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப சவுண்டு வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி டைப்பில் எடுத்துக்கலாம். இதுவுமே காலேஜ் கொலுசு மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு சவுண்டு வரும் உங்களுக்கு. இதுவும் நீட்டாக இருக்கும். சிம்பிளாக டெய்லி யூஸ் போடுறதா கூட இந்த மாதிரி டைப் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு வரைக்குமே அளவு இருக்குது. நீங்கள் இந்த கால அளவு இப்படி சுற்றி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கால அளவு வருதோ இது அளவு உங்களுக்கு. இந்த சுத்தளவு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. வேணும்னா கூட நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு பீஸ் வேணும்னா கூட டெலிவரி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி பீஸு. இது உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்டிங் ரேட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணுங்கும் போது உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட மாடல் ரேட் எல்லாமே அதில் போட்டு விட்ருவோம். அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் பட்டையாக இருக்க டைப்பு, ஃபுல் ஜால்ரா டைப் மாதிரி உங்களுக்கு ஒரு இது. இது பாருங்கள், ஃபுல்லாக நடுவில் நடுவில் ஃபுல்லாக பால் வச்சு, ஃபுல் பால் வச்சு இது கொஞ்சம் சவுண்டு இன்னும் கொஞ்சம் நிறையா வரும். மற்றதோடவே இது கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் நிறையா கேட்குது உங்களுக்கு. இந்த டைப் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த சுத்தளவு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து திருகாணி டைப் வரும். மற்ற எல்லாமே வந்து கொக்கி டைப்பு. இது பாருங்கள், இது எல்லாமே கொக்கி டைப் தான். இது எல்லா கொலுசுக்குமே வந்து கொக்கி டைப் வரும். இந்த ஒன்றுக்கு மட்டும் திருகாணி டைப் கொடுத்துருப்பாங்க. அது ஹெவியான டைப் தான் அது. இது கொஞ்சம் பெருசாக வேணும், நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக வேணும், ப்ராடாக போடுறவங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ராடாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வலை இந்த கொலுசு அளவு வந்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றி உங்களுக்கு பழைய கொலுசில் என்ன அளவு இருக்கோ அதை விட நீங்கள் ஒரு நூல் சின்னது பண்ணிக்கிட்டா, ஏன்னா கொலுசு தளரும். அதனால் வந்து நீங்கள் ஓரளவு ஒரு நூல் சின்னது வாங்கிக்கலாம். என்ன சைஸ் இருக்கோ அதை விட கொஞ்சம் சின்னதாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பட்டை டைப்பு. உங்களுக்கு வேணுங்கிற மாடல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோட மாடல் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம் உங்களுக்கு. ஒரு பீஸ் வேணால் கூட சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். 120லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. மாடல் பொறுத்து உங்களுக்கு ரேட்டு மாறும். கொஞ்சம் பெருசு போக போக கொஞ்சம் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும். மாடலுக்கு தகுந்தாப்புல ரேட்டு வரும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.